முன்பொரு காலத்தில் ஒரு தந்திர நரி இருந்தது. அது பயங்கர சூழ்ச்சிக்காரனா இருந்தது. விதவிதமா மாயாஜாலம் செஞ்சு எல்லாரையும் ஏமாத்தி தன்னோட வயித்த நிரப்பிச்சு. அந்த நரி ஒரு முறை ஒரு கரடியோட நட்பு கொண்டுச்சு. பாவப்பட்ட அந்த கரடி ரொம்ப நல்லவன், அப்பாவியானவன். ஒரு முறை நரி கரடி கிட்ட, நண்பா, நம்ம ரெண்டு பேரும் நல்லா விவசாயம் செஞ்சு கதிர்மணிகளை அறுப்போம். அதுக்கப்புறம் நம்ம எந்த வேலையும் செய்ய வேண்டாம். அதுக்கு கரடியும் மகிழ்ச்சியா ஒத்துக்குச்சு. அதுக்கப்புறம் நரி கிட்ட இப்படி சொல்லுச்சு. சரி நரி, நம்ம விளைச்சலை எப்படி பிரிச்சுக்கிறது? அதுல என்ன சந்தேகம் உனக்கு? நம்ம ரெண்டு பேரும் சரிசமமா கஷ்டப்படுவோம், விளைச்சலையும் சரிசமமா பிரிச்சுப்போம். ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வயலை தேர்ந்தெடுத்து அத முழுசா சுத்தம் செஞ்சு உழுதாங்க. விதைத்தல் பணி மட்டும்தான் மிச்சமா இருந்தது. விதைக்கிறத ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நரி கரடி கிட்ட, நண்பா, இந்த தடவை விளைச்சல் வரும்போது பூமிக்கு மேல இருக்கிறத நான் எடுத்துக்கிறேன். அதே மாதிரி பூமிக்கு கீழே இருக்கிறத எல்லாத்தையும் நீயே எடுத்துக்க. அப்படி சொன்னதுக்கு கரடி உடனே ஒத்துக்குச்சு. நரி உடனே சோளம் விதைக்கலான்னு சொல்லி சோள விதைகளை விதைத்தது. கொஞ்ச நாள்லயே நல்ல விளைச்சல் வந்தது. முன்னாடியே பேசி வச்ச மாதிரி நிலத்துக்கு மேல இருக்கிற கதிர்களை எல்லாத்தையும் நரி எடுத்துட்டு போயிடுச்சு. கரடிக்கு நிலத்துக்கு கீழ இருந்த வேர்கள் மட்டும்தான் கிடைச்சது. என்ன செய்யறதுன்னு தெரியாம யோசிச்சுது. உடனே நரி கிட்ட அந்த கரடி போய் சொல்லுச்சு, மொத விளைச்சல்ல பூமிக்கு மேல உள்ளத நீ எடுத்துக்கிட்ட, கீழ இருந்தத நான் எடுத்துக்கிட்டேன் இல்லையா? இப்ப உள்ள விளைச்சல்ல மேல உள்ளத நான் எடுத்துக்கிறேன். இந்த வார்த்தைக்காக காத்துட்டு இருந்த நரி உள்ளுக்குள்ள சந்தோஷப்பட்டுக்கிட்டு, சரி நண்பா, எல்லாம் உன் இஷ்டம். நீ சொன்னதை என்னைக்காச்சும் நான் தட்டியிருக்கேனா? சரி, இந்த தடவை நம்ம வேற பயிர் போடலாம், அப்பதான் நமக்கு லாபம் கிடைக்கும். கேட்ட உடனே நரி ஒத்துக்கிட்டதுக்காக கரடி ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. நல்ல நேரம் பார்த்து வேர்க்கடலைய நட்டாங்க. விளைச்சல் அறுவடைக்கு தயாராச்சு. அப்போ நரிக்கும் கரடிக்கும் இருந்த ஒப்பந்தத்தின்படி நிலத்துக்கு மேல இருந்த இலையும் தண்டும் கரடிக்கு கிடைச்சது. நிலத்துக்கு கீழ இருந்த வேர்க்கடலை எல்லாத்தையும் நரி எடுத்துட்டு போயிடுச்சு. இப்படி ரெண்டு தடவையும் கரடி ஏமாந்துருச்சு. அதுக்கு கஷ்டம் மட்டும்தான் மிஞ்சிருந்தது. நரியோட மோசத்தனத்தால தான் ஏமாந்துட்டோன்றத தெரிஞ்சுக்கிட்ட கரடி அப்பையில இருந்து நரியோட இருந்த தன்னோட நட்ப முழுசா விட்டுடுச்சு. அதனாலதான் எப்பவும் கெட்ட சவகாசங்களை வச்சுக்கவே கூடாது. அவங்களோட குணம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க கிட்ட தள்ளி இருக்கிறது தான் நல்லது. இல்லனா இந்த கரடி மாதிரியே நம்மளும் மோசம் போயிடுவோம்.
Hi kids! Hope you like the video. Subscribe for more videos. Visit us in Facebook and Twitter. Thank you. Bye bye.